Soundharya வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காங்க. Muthukumaran செம்புகளுக்கு வந்து பதிலடியாக செருப்படி வந்து கொடுத்துருக்காங்க. வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா Soundharya வந்து அந்த முறுக்கு பாக்கெட்டை எடுத்துட்டாங்க. எடுத்து கொண்டு போய் பார்த்தீங்களா அப்படியே திருடுறாங்க திருடுறாங்க திருடி கொண்டு போய் வைக்கிறாங்க. ஒரு சார்ஜன் வந்து திருடி ஆயிட்டாங்க அப்படின்னு இந்த ட்விட்டை பாருங்கள். அதாவது இருக்கிற முத்துக்குமரன் செம்புகள்லாம் வந்து Soundharya மேலே வன்மத்தை கழிக்கிறாங்க. Soundharya வந்து திருடிட்டா, Soundharya வந்து திருடிட்டா, ஆய் Soundharya திருட்டுத்தனம் வெளியே வந்து விட்டது, இதான் Soundharyaவோட உண்மையான கேரக்டர் அப்படி இப்படின்னு பண்ணாங்க. ஆனால் அதே Soundharya இன்னைக்கு காலை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தான் எடுத்த அந்த சிப்ஸ் பாக்கெட்டோ முறுக்கு பாக்கெட்டோ அதை திருப்பி கொண்டு வந்து வச்சுட்டு விஷால்ட எல்லாமே இருக்காங்க, எல்லாத்துலேயும் சொல்கிறாங்க நான் எடுத்து கொண்டு போய் வச்சேன். அதுக்கப்புறம் வந்து கேப்டன் தீபக் வந்து சொன்னார், இந்த பொருளுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி. அதனால் என்ன பண்ணேன், எடுத்து போன சிப்ஸை கொண்டு திருப்பி அதே இடத்துல வச்சுட்டேன். சிப்ஸையோ முறுக்கையோ ஒரு பாக்கெட் எடுத்துகிட்டு போனாங்களே அதை கொண்டு வந்து அப் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில் விஷால்ட்டையும் அங்கே இருக்க ஜாக்லின் எல்லாத்துலேயும் வந்து சொல்கிறாங்க. அப்போ இது வந்து என்ன தெரியுது அப்படின்னா, அந்த பொருளை எடுத்த பொருளை திருப்பி கொண்டு வச்சுட்டாங்க. இப்போ இதை சொல்லுங்கடா, நேற்றுக்கு வந்து திருடிட்டாங்க திருடிட்டாங்க பார்த்தீங்களா Soundharya திருட்டுத்தனம் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு பொங்குறீங்களே, இதை சொல்லுங்கடா. அவங்களுக்கு அது மனசாட்சி கொடுத்தது, நம்ம வந்து இது எல்லார் பொருள், எல்லாத்துக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு பொருளை நம்ம வந்து எடுக்கக்கூடாது, அப்படி எடுத்தால் நம்ம மேலே தப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லி திருப்பி வச்சாங்கல்ல, அதை சொல்லுங்கடா. அது நேற்றுக்கு வந்து ரயான் சொல்லி தான் அவங்க எடுத்துக்கொண்டு போய் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த வேலை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இது எல்லாத்துக்கும் உரிமையான பொருள்னு கொண்டு வந்து வைக்கிறாங்களே, அதான்டா Soundharya, அதான்டா மாசு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதை வந்து எவனுமே சொல்ல மாட்டா. பார்த்தீங்களா நேற்றுக்கு Soundharya வந்து திருடிட்டாங்க, ஆய் ஊய் ஆய் ஊய் அப்படின்னாங்க. ஆனால் அந்த பிரியாணி மேட்டரில் வந்து எல்லா குரூப்பும் சேர்ந்துக்கிட்டு பிரியாணியெல்லாம் திருடினாங்களே, சாப்பா எல்லாரும் சாப்பாடையும் திருடினாங்களே, இதாவது ஒரு சிப்ஸ் பாக்கெட்டு, ஆனால் அது வந்து அத்தனை பேர் சாப்பாடை திருடினாங்களே, அதை பற்றி இவங்க பேச மாட்டாங்க. அது சரிதான், அது வந்து அவங்க என்ஜாய்மெண்ட்டுக்காக பண்ணாங்க, அவங்க வந்து அப்படி பண்ணாங்க அப்படிம்பா. அப்போ இது Soundharya எது பண்ணாலும் தப்பு தப்பு, அவங்க கெட்டவன் அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக Muthukumaran செம்புகள்லாம் இருக்காங்க. அந்த Muthukumaran செம்புக்கு ஒரு சரியான என்ன ஒரு செருப்படி மாதிரி சவுண்டு என்ன அதை கொண்டு வந்து வச்சுட்டு இது எல்லாருக்கும் உரிமையான பொருள், அதனால் இது திருப்பி நான் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மக்களை. வேறு லெவல் மாஸ் சவுண்டு தான் அந்த வீட்டில் என்ன நேர்மையாக இருக்குது. ஆனால் Muthukumaran என்னென்னா நீதி நேர்மைன்னு பேசுவோம், ஆனால் ஒரு அயோக்கியன் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.